துளாராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு பிறகு ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பொற்காலம்லாம் கூட எங்களுக்கு வேணாங்க, கடவுள் நிம்மதியாக அமைதியாக சந்தோஷமாக எங்களை வச்சிருந்தாலே போதும் அப்படின்னு தான் நீங்கள் எதிர்பார்த்து கடந்த 3 வருஷம் உங்களை கொண்டு வந்துட்டு இருந்ததே சொல்லணும். ஸோ லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாகவே வீட்டில் நிம்மதி இல்லை, தொழிலில் நிம்மதி கிடையாது, எங்கே போனாலும் சந்தோஷம் இல்லை, ஏதோ ஒரு முடங்கி போன வாழ்க்கையில் போன மாதிரி தானே போச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே கடவுள் புண்ணியத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் வருதுங்க. 4ல இருந்த சனி 5வது இடத்துக்கு போகிறதுனால தாய், மன, வீடு, வாகனம், தொழில் இந்த 5 விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, ஒரு எதிர்பார்த்திராத திடீர் மாற்றத்தை கடவுள் உங்க வாழ்க்கையில டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக ஏற்படுத்தியே தீருவார். உடல்ல இருந்த பிரச்சனை தெளிவாகவும், மனதளவுல இருந்து வந்த பிரச்சனை தெளிவாகவும், அடைக்க முடியாத கடன் அப்படின்னு சொல்லி எதெல்லாம் நினைச்சு போராடுனீங்களோ அந்த கடன் சுமைகள் எல்லாமே மாறும். ஒரு புதிய வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறும். பிரிந்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். ஒரு புதிய தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் வளம் வந்து வெற்றி பெறுவதற்குரிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கு. துலாம் ராசிக்காரர்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போயிட்டு செவ்வரளி பூவாலான மாலையை முருகனுக்கு வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் கண்டிப்பாக மாறும். எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாத்தையும் திரும்ப அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. வாழ்த்துக்கள்.